வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க இருப்பது விஞ்ஞான பைரவ தந்ரா பாகம் 2, தந்திரம் 7. காட்சிக்கும் கருத்துக்கும் எட்டாதது உன் மூச்சுக்காற்று. அதை உணர மட்டுமே முடியும். நெற்றியின் மையத்திலிருந்து அது இதயத்தை நோக்கி பாய்ந்து கலஃபு எனப் பெறும் கால பைரவரின் மையத்தை பிரகாசப்படுத்தும். அந்த பிரகாசத்தை கனவுகளின் மீது பாய்ச்சினால் திரிகால ஞானி ஆவாய். மரண அனுபவத்தின் மீது பாய்ச்சினால் எண்ணமாய் வெல்வாய். தந்திரம் 8. உடையவன் மீது உள்ளார்ந்த அன்பு கோல். உடல் பொருள் ஆவியை ஒப்புவித்துவிடு. உடையவனே, என் இரண்டு மூச்சுக்களுக்கும் இடையில் உள்ள நுட்பமான இடைவெளியில் உன் இன்ப மையமான இருப்பை எனக்கு உணர்த்து என்று வேண்டியபடி தவமிரு. உடையவனாகிய உன்னவனை ஒளிமயமாய் உணர்வாய். தந்திரம் 9. படுத்தவுடன் உடலை தளர்த்தி உணர்வற்ற சவம் போல் இரு. காலம் தாழ்த்தி வரும் கணவனை எதிர்பார்த்து ஆத்திரத்துடன் காத்திருக்கும் மனைவி போல் ஈசனின் வருகையாய் ஆத்திரப்படு. உறிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சும் உணர்வாகவே மாறு. உறிஞ்சுதலின் எல்லையில் ஒளிமயமாவாய். முடிவற்ற ஆனந்த வாழ்வு என்னும் எல்லைக்குள் பிரவேசி. தந்திரம் 11. உன் தலையில் பிடரியில், புருவ மையத்தில், முதுகுத்தண்டில், இதேபோல் எந்த இடத்தில் எறும்பு ஊர்வதைப் போன்ற உணர்வை நீ பெற்றாலும் அந்த உணர்விலேயே லயித்து பழகு. மற்ற புலன்களை அந்த நேரத்தில் மூடிவிடு. அந்த உணர்வு மறையும் வரை அந்த உணர்வுடனேயே இரு. தந்திரம் 12. நாற்காலியில் சாய்ந்திருக்கும் பொழுது, படுக்கையில் படுத்திருக்கும் பொழுது உன்னை எடையற்றவனாய் பாவித்து பழகு. மனத்தின் கணம்தான் உடலின் கணம். உடலின் கணத்தை இழக்க இழக்க மனத்தின் கணத்தை இழப்பாய். மனமற்ற வெட்டவெளி அனுபவத்தை பெறுவாய். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.